நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி காரசாரமான நண்டு கிரேவி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து மண் சட்டியில் வந்து நான் செய்கிறேன். மண் சட்டியிலலாம் நார்மலாக பாத்திரத்துலேயே வந்து செய்யலாம். இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணியிருக்கேன். மண் சட்டி சூடாக செத்த ஒரு 2 நிமிஷம் ஆகும். சூடாகட்டும், வெயிட் பண்ணலாம். நல்லா சூடாயிடுச்சு. ஒரு 3 ஸ்பூனுக்கிட்ட, பெரிய ஸ்பூனுக்கிட்ட எண்ணெய் விட்டுக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா சூடானதும் கொஞ்சம் போல் கடுகு சேர்த்துக்கலாம். சூடாயிடுச்சு. கொஞ்சம் போல் கடுகு சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கின வெங்காயம், காரத்துக்காக 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா வந்து வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நார்மலான தக்காளி, ஒரு தக்காளி வந்து சேர்த்துக்கிறேன். பாருங்கள், தக்காளி வந்து நல்லா கசிவாக மசிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் போல் இஞ்சி பூண்டு விழுது வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் இஞ்சி பூண்டு வந்து நச்சு கூட சேர்த்துக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூனுக்கிட்ட, சின்ன ஸ்பூன்கிட்ட 1.5 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ வந்து மசாலா வந்து சேர்த்துக்கிறேன். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் வந்து நார்மலான ஸ்பூனுக்கிட்ட ஒரு 3 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா காரசாரமாக சூப்பராக இருக்கும். இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. மசாலா சேர்த்தோடனே அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு தேங்காய் பத்தை, கொஞ்சம் போல் ஜீரகம், ஒரு 2.5 ஸ்பூன் மிளகு. இதுக்கு பார்த்திங்கன்னா மெயின் பார்த்திங்கன்னா மிளகு தான். இது வந்துட்டு சேர்த்துடலாம். அரைச்சி நல்லா மை போல் அரைச்சி வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு நிமிஷம் இருக்கட்டும். இந்த பச்சை ஸ்மெல்லெல்லாம் நல்லா போகட்டும். ஒரு நிமிஷம் வந்து மீடியமாக இருக்கட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நண்டு வந்து சேர்த்துடலாம். நான் நண்டையோட கொழுப்பு எப்போவுமே கீழே போட மாட்டேன், அதோடய சேர்த்து செய்வேன். அதனாலவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நண்டில் பார்த்திங்கன்னா நண்டுலேயே தண்ணி விடவும் ஆரம்பிக்கும். நண்டு வாங்கினோடனே மஞ்சத்தூள் போட்டு அலசி 2 நிமிஷம் வந்து சூடு பண்ணி வச்சுருவேன். அப்போ நம்ம எந்த டயத்தில் எடுத்து செஞ்சாலும் நண்டு வந்து அப்படியே இருக்கும். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு வந்து மட்டும் சேர்த்துக்கலாம். நைஸ் உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். நான் கல் உப்பு தான் வாங்கி வந்து அரைச்சி வச்சுப்பேன். நைஸ் உப்பு வந்து நான் வந்து யூஸ் பண்ண மாட்டேன். இந்த மாதிரி நீங்களும் வாங்கி வந்து அரைச்சி வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நான் வந்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இனிமேல் மீடியமாக தான் இருக்கணும்.
நண்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சட்டுன்னு வெந்துடும், டைம் வந்து எடுக்காது. இது பார்த்திங்கன்னா ஒரு 15 நிமிஷம், மீடியமாக ஒரு 15 நிமிஷம் வச்சாலே போதும். இந்த தண்ணியெலாம் நல்லா வற்றி வரணும். அப்போ வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம், எடுத்துடலாம். இப்போ வந்துட்டு மூடி வச்சிடலாம். பாருங்கள், சூப்பரான நண்டு கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. ரொம்ப வந்து விட்டுறாதீங்க, அடி பிடிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா ஒரு ஸ்மெல் வந்துடும். அவ்வளோதான். என்னோட இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய பதிவு முழுமையாக பார்த்த அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.